வரேன். இயேசுவின் நாமத்தில் எங்கிருந்து வர? எங்கிருந்து வர? எங்கிருந்து வர? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? எத்தனை நாள் இந்த உடம்புல இருக்க?
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சோஸ்திரம். என்னோட பேர் வந்து சுகன்யா. என்னோட ஊர் வந்து ராமநாதபுரம். நான் அங்கே வந்து படிச்சுட்டு இருந்தேன். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து படிச்சுட்டு இருந்தேன். அங்கேயே வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு மார்க்கு 2 மார்க்கில் இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு போயிட்டே இருந்தது. அப்புறம் ரொம்ப நான் சோர்ந்து போன டைமில் தான் வந்துட்டு ஜாஸ்ஜெமியோட யூடியூப் சேனல் பார்த்தேன். அது மூலமாக நான் உங்கள் சர்ச்சுக்கு போக நான் ஆரம்பித்தேன். 2022 ஆகஸ்ட் மந்த்து நான் போனேன், இங்கே சர்ச்சுக்கு போனேன். அதுக்கப்புறம் உங்கள் நவம்பர் மந்த்து வந்துட்டு இங்கே தென்காசி வந்து இவங்க ஷிஃப்ட் ஆகி இங்கே வந்துட்டாங்க. அங்கேருந்து நானும் வந்துட்டு இங்கே ஷிஃப்ட் ஆகி வந்துட்டேன். இப்போ 2023 நான் இங்கே வந்துட்டேன். இங்கே வந்து என்னுடைய ஸ்டடீஸ் வந்து நான் கண்டினியூ பண்ணேன். ஆவிக்குரிய வாழ்க்கையிலேயும் ஏசப்பா வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இவங்களோட வழிகாட்டலில் நான் போயிட்டு இருந்தேன். அப்படி இருந்துமே சில விஷயங்கள் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு சோர்வுகள், சோர்வின் ஆவிகள் அப்படிதான் இருந்தது. ஒரு ரொம்ப நாள் வந்து தூக்கம் இல்லாமலாம் நான் வந்துட்டு இருந்திருக்கேன். என்ன இப்படிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து கடந்த அக்டோபர் மாசத்துல வந்துட்டு ஒரு எக்ஸாம் எழுதினேன். அதுலேயும் எனக்கு ஒரு மார்க்கில் வந்துட்டு எனக்கு போயிடுச்சு. அப்பதான் வந்துட்டு ஏசப்பா வந்து இல்லை இன்னும் எனக்கு அடுத்து வச்சிருக்காங்கன்றதுல திரும்ப நான் ஸ்டடீஸ் வந்து கண்டினியூ பண்ணேன். இப்போ வந்து அபிஷேக கூட்டம் வந்துட்டு ஏப்ரல் மந்த் வந்து எங்களுக்கு வந்து நடந்தது. அதில் வந்து நான் வந்து அபிஷேக கூட்டத்தில் வந்து நான் கலந்துக்கிட்டேன். அப்போ வந்து என்ன அறியாமையே வந்துட்டு அதுக்கு முந்தின அபிஷேக கூட்டம் வந்துட்டு வியாழக்கிழமை நடந்தது. திங்கக்கிழமை நைட்டு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, எனக்கு ஏதோ ஒரு கழுத்துல ஏதோ வந்து ஏறி உட்கார்ந்தது மாதிரி இருந்துச்சு. ரொம்ப கழுத்து வலி, ரொம்ப திரும்ப முடியாத ஒரு சூழ்நிலை, ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரெண்டாவது வந்து காய்ச்சல், சளி அப்படின்றது நிறைய வந்து உடம்பு அளவு ரொம்ப பலவீனமான. புக்கை எடுத்தாலே என்னால் படிக்க முடியாது. புக்கை எடுத்தாலே நானே தூக்கி வீசிட்டு அப்படி வந்து டக்குன்னு வந்து படுக்கிறது மாதிரி அந்த மாதிரி ஒரு இதாக இருந்துச்சு. ரொம்ப வந்து அதே மாதிரி சரி படிக்க முடியலை, சரி அடுத்து நம்ம வந்து ஜெபமாவது பண்ணலாம், இல்லை அப்படி தூங்கவாவது செய்யலாம் அப்படின்னு பார்த்தா தூங்கணும்னா சுத்தமாக தூக்கமே வராது. ரொம்ப அந்த அந்த இதில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரெண்டாவது என்னோட முதுகு வலி, இந்த முதுகு தோள்பட்டையெல்லாம் ரொம்ப குனிய முடியாது, இந்த சைடு திரும்ப முடியாது, ரொம்ப வந்துட்டு கஷ்டமா இருந்தது. அப்போதான் வந்துட்டு திங்கக்கிழமை இந்த மாதிரி நடக்குது, வியாழக்கிழமை அபிஷேக கூட்டம் நடந்தது. சரி நம்ம prayer போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்தேன். இங்கே வந்திருந்தப்ப பிரசங்கம் நடந்துட்டு இருந்தது. நடந்துட்டு இருந்த போது வந்துட்டு ஏதோ வந்து பாஸ்டர் அப்பா வந்து என் மேலே வந்து கையை வச்சது தெரிஞ்சிச்சு. ஆனால் என்னுடைய உடம்பு வந்து என்னோட கண்ட்ரோலில் இல்லைன்னு மட்டுன்றது எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியலை. நான் ரொம்ப வந்துட்டு பிசாசனோட பிடியில நான் வந்துட்டு இருந்திருக்கேன். அதாவது விக்கிரகங்களோட ஆவியில வந்துட்டு நான் இருந்திருக்கேன்றது எனக்கு வந்து தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அன்னைக்கு ப்ரே பண்ணாங்க. ஓரளவு பரவாயில்ல, ரொம்ப ரெக்கவர் ஆனேன் அப்படின்னு சொல்ல முடியாது, ஓரளவு பரவாயில்லாம இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்காக வந்துட்டு ஃபாஸ்டர் அப்பா அவங்க குடும்பம் 6 பேருமே வந்து என்ன பண்ணாங்க, உபவாசம் இருந்து எனக்கு வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக உபவாசம் இருந்து சனிக்கிழமை எனக்கு வந்து prayer எனக்கு தனிப்பட்ட முறையில் ஜெபிச்சாங்க. அந்த ஜெபம் வந்து கரெக்டாக வந்து 11:30க்கு வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் 11:30லேருந்து எனக்கு 4 மணி வரை கிட்டத்தட்ட வந்துட்டு அவ்வளோ நேரம் வந்து எனக்கு ஜெபம் நடந்துச்சு. அப்போதான் வந்து எனக்கு ஒரு அது என்ன ஒரு போராட்டம், அப்போ வந்து அது விக்கிரகங்களோட ஆவிதான் என்கிட்ட வந்து ரொம்ப வந்துட்டு அந்த விடுதலை வந்து அந்த விடுதலை வாங்குறதுக்கு ரொம்ப வந்து அந்த ஆவி என்கிட்ட வந்து போகாம ரொம்ப என்கிட்ட வந்து இதாக இருந்திருக்கு. 4 மணிக்கு வந்துட்டு எனக்கு வந்து ஒரு பெரிய விடுதலை கிடைச்சிச்சு. அந்த விடுதலை எப்படின்னா, எனக்கு இந்த ரட்சிக்கப்பட்ட புதுசுல வந்துட்டு எனக்கு ஒரு ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு சந்தோஷம் தான் எனக்கு வந்துட்டு இருந்தது. சரி அன்னைக்கு நைட்டே வந்துட்டு எனக்கு ஒரு நல்ல ஒரு விடுதலை கிடைச்சி ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் போயிட்டேன். போய் அன்னைக்கு நைட்டு வந்துட்டு நான் ஒரு நைட் நான் பொருத்தனை பண்ணேன். என்ன அப்படின்னா, ஏசப்பாக்கு வந்துட்டு நம்ம வந்து பொருத்தனை பண்ணணும், நமக்கு வந்து ஒரு நாளைக்கு 1000 சோஸ்திர பலிகள் நம்ம வந்து ஏசப்பாக்காக சொல்லணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு பொருத்தனை பண்ணேன். அன்னைக்கு நைட்டே போயிட்டு நான் 1000 சோஸ்திர பலியும் முழங்கால் படிட்டு நான் சொல்லிட்டு நான் தூங்கிட்டேன். தூங்கிட்டு அந்த ஒரு 2 மணி நேரம் கழிச்சு எனக்கு என்ன பண்ண ஒரு சொப்பனம். அந்த சொப்பனத்துல எப்படின்னா, என்னை வந்து பெரிய ஒரு விக்கிரக கூட்டங்கள் அதுல வந்துட்டு வேலு அந்த மாதிரிலாம் வந்து பூரி என்னை வந்து துரத்துறாங்க. அவங்க சரி அவங்க அவங்க துரத்துறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பயத்துல நான் வந்துட்டு ஓடியாரேன். அவங்க என்ன விக்கிரகங்களை வந்து நீ வழிபடணும், நீ வந்து இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருக்காங்க. இதுல வந்துட்டு இல்லை உங்க கையில நம்ம மாட்டிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க என்னை துரத்த துரத்த நான் ஓடியாரேன். ஓடியாரும் போது ஒரு பெரிய ஒரு சர்ப்பம் வந்துட்டு எனக்கு முன்னாடி வந்து நிக்குது. ஒரு பெரிய சர்ப்பம் வந்து ஒரு ஒரு அறைக்குள்ள வந்து இருக்குது. அந்த அந்த சர்ப்பத்துக்குள்ள போக மக்கள் எல்லாருமே ஜனங்கள் எல்லாம் பயந்து வெளியே நிற்கிறாங்க. அப்ப இவங்க வந்து என்னை இப்படி ஒரு கூட்டம் என்னை துரத்திட்டு வரும்போது இவங்க கிட்ட இருந்து நான் தப்பிக்கிறதுக்கு வந்து அந்த நம்ம சர்ப்பத்துக்கிட்டே போயிடலான்னு சொல்லிட்டு வேகமா ஏசப்பா பாத்துக்கிருவான்னு சொல்லிட்டு அந்த அந்த ரூம் அந்த அறைக்குள்ள நான் போயிட்டேன். ஏன்னா இவங்க கிட்ட இருந்து நான் வந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக நான் போய் ஏசப்பான்னு ஒரு அந்த சர்ப்பம் வந்துட்டு பெரிய பெரிய சர்ப்பமா இருக்கு. அது பெரிய வாயை அந்த மாதிரி பெருசா காமிச்ச மாதிரி நிக்குது. அப்போ வந்து நான் அதுக்குள்ள போய் நின்றுட்டு ஏசப்பான்னு சொல்லிட்டு ஒரு கையை உயர்த்தி ஏசப்பா அப்படின்னு மட்டும்தான் ஒரு சவுண்ட் விட்டு அந்த சர்ப்பம் என்னை விட்டு விலகி போச்சு. அப்ப அடுத்த செகண்டே நான் எழுந்துட்டேன். அப்பவே எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம், அளவு கடந்த சந்தோஷம். ஏன் அப்படி வந்து எனக்கு அந்த ஒரு சொப்பனம் வந்துச்சுன்னு தெரியல. ஏதோ என்கிட்ட இருந்து ஒரு பெரிய ஒன்று வெளியே போனது மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்பவே ஏசப்பாக்கு வந்து நன்றி சொல்லி அன்னை டேல இருந்து நான் எவ்வளோ நாள் வந்து நான் படிக்க முடியல. ஏன்னா புக்கு எடுத்தால் சுத்தமாக படிக்க முடியாது. ஏன்னா ஆல்ரெடி படிச்சது கூட என்னால் ரிவிஷன் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப வந்து சோர்ந்து போய் என்ன பண்றேன்னு தெரியாது. ஒரு பேஜை எடுத்தேன்னா அதையுமே நான் வந்து அவ்வளோ நேரம் வச்சு நான் வந்து படிச்சுக்கிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனா இந்த prayer கூட்டம் முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு பெரிய ஒரு விடுதலை கிடைச்சதுக்கு அப்புறம் எனக்கு வந்துட்டு அன்னையில இருந்து அந்த டேல இருந்து இன்ன வரைக்கும் நான் சோர்ந்து போகாம எனக்கு ஏசப்பா படிக்கிறதுக்கு, அன்னைக்கு செடுல எனக்கு முடிக்கிறதுக்காகவும், ஏசப்பாவுடைய வசனங்கள் நான் வந்து கவனிக்கிறதுக்காகவும், ஆவிக்குரிய வாழ்க்கையில வாழ்றத வந்து எனக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமையும் என்னை ஏசப்பா வந்து வழி நடத்துறதுக்காக ஏசப்பா எனக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுத்தாங்க. எனக்காக வந்துட்டு சுந்தர் சிங் அப்பா அவங்க குடும்பமா சேர்ந்து 6 பேர் இருந்து உபவாசம் இருந்து ஜெபிச்சு எனக்கு அந்த விடுதலை எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஏசப்பா எனக்கு பெரிய ஒரு விடுதலை கொடுத்துருக்காங்க. அதுக்காக என் தேவாதி தேவனுக்கு கோடி சோஸ்திரமும் நன்றி சொல்லிக்கிறேன்.